ஒரே இருந்து அந்த போனை பார்த்துட்டு இருக்க வேண்டியது. கொஞ்சம் கூட மாட சப்போர்ட் பண்ணா சீக்கிரம் வேலையை முடிச்சிட்டு கொஞ்சமாவது படுத்து உறங்கலாம். என்ன மனுஷனோ தெரிய மாட்டேங்கம்மா, ஒரு மனசாட்சிங்கிறதே இருக்க மாட்டேங்குது. போனை நோண்டிட்டு இருக்கிறத மாதிரி இங்க ஒருத்தி கிடந்து மாங்கு மாங்கு நாப்பள வேலையை இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கானே. அவர் கரெக்டா டானு 1 மணிக்கு சாப்பாடு ரெடி ஆயிட்டான்னு வந்து கேட்க வருவாரு.
காலையில அத்தனை பேருக்கு தோசை சுட்டு தந்தது நான், இப்ப நான் ஒண்ணும் செய்யலன்னு சொல்லிட்டு இருக்கா. எல்லாம் உடனே மறந்துருவா போல.
தோசை சுடியதுல ஒரு வேலையா? இந்த பாத்திரம் அவ்வளவு அங்க கிடக்காத, கழுவலாம்ல?
ஏம்மா, அங்க கிடக்கட்டு, பிறவு கழுவி.
ஆமா, நல்லா கழுவீரு. ராத்திரி வரை அந்த ஆளு கிடைக்கும். வாய் மொத்தத்தையும் சேர்த்து நான் கிடந்து கழுவணும். சும்மா வாய் சோடல் அடிச்சிட்டு இருக்குது.
என்ன இங்க ஒரே சண்டையா இருக்குது? ஏ வசந்தி அக்கா.
யாரு? சின்ன பொண்ணு, வா சின்ன பொண்ணு.
ஏக்கோ, இந்தாங்க.
என்னதும்மா, துணி எதுவும் தைக்கணுமா?
துணியெல்லாம் ஒண்ணும் தைக்கண்டாம். கிறிஸ்மஸ்க்கு பண்டம் கொண்டு வந்திருக்கேன். என்ன கிறிஸ்மஸ்ல?
ஆமா பத்தியா, காலையிலேயே கிடந்து ஒரே வேலையா இருந்துச்சு சின்ன பொண்ணு. அதே மறந்துட்டு மத்துக்கு கிறிஸ்மஸ்னு உனக்கு ஒரு வாழ்த்து கூட சொல்லலையே. ஹாப்பி கிறிஸ்மஸ் சின்ன பொண்ணு.
Thank you, thank you.
சின்ன பொண்ணு, ஹாப்பி கிறிஸ்மஸ்.
ஆ, thank you அண்ணே.
என்ன, கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா?
ஆ, காலையிலே போயிட்டு வந்தாச்சு. விடிய காலத்து ஒரு 2 மணி 3 மணி போல வீட்டுக்கு வந்த மத்துடுங்க.
மாதிரி வந்து உறங்கலையாடி?
இல்லக்கா, இதெல்லாம் குடுக்கணும்ல, அதான் குடுத்துட்டு கிடந்தேன். இந்தாங்க, வாங்கிடுங்க.
என்னது, கேக்கா?
கேக்கு, அதிரசம், முந்திரி கொத்து, அச்சு முறுக்கு. இந்தாங்கக்கா, பிடிங்க.
இல்ல, எங்களுக்கா?
உங்களுக்கு தாங்க. எல்லாம் தந்துட்டேன்னு.
இந்த பொண்ணு நம்பவே முடியல சின்ன பொண்ணு. ஒரு கேக் துண்டாவது தருவாளா என்னன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இத்தனை வாங்கிட்டு வந்திருக்கிறியே, பரவாயில்ல.
ஏக்கா, ரூபா இருந்தா நான் நல்லா செலவழிக்க தாங்க செய்வேன். ரூபா போன வருஷம்லாம் ரொம்ப தட்டுப்பாடா இருந்துச்சு. அதனாலதான் கேக்கு கூட வாங்கி தர முடியல. இந்த வருஷம் கொஞ்சம் ரூபா வந்துச்சு, அதனால எல்லாருக்கும் வாங்கி கொடுப்போம்னு வாங்கி கொடுத்தாச்சு.
சரி சரி, ஆமா, ராணி அக்கா கொடுத்துட்டியா?
அம்மாக்கு அங்க கொடுத்துட்டு தான் அங்க வாரேன். இனி உமாளுக்கு கொண்டு கொடுக்க போகணும்.
அட, டீ ஏதாவது குடிச்சிட்டு போறியா?
என்ன கேட்டுக்கிட்டு இருக்கா? போட்டு குடு வசந்தி. இவ்வளவு பண்டம் வாங்கிட்டு வந்திருக்கா, எல்லாத்தையும் கையில வச்சுட்டு டீ குடிச்சிட்டு போறியான்னு கேக்கா. டீ குடி, உட்காருன்னு சொல்லு.
ஐயோ, ஒண்ணு இல்லனே, இருக்கட்டு. இங்க ராணி அக்கா வீட்டுல சாப்பிட சொன்னாவ. அங்க டீயும் போட்டு வச்சிருக்கேன். நம்மள நான் அங்க சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு போறேன்.
ஓ ஓ, அப்படி. அட, நம்ம வீட்ல எல்லாம் சாப்பிட மாட்டாவ. ராணி அக்கா வீட்ல மட்டும் தான் சாப்பிடுவாங்க.
ஏக்கோ, அப்படி இல்லக்கா. முதல்ல அங்க போனீங்களா, அந்தால அவிய சொன்னாவ, சரி நீங்க எப்ப தோசை சுட்டு வைங்க வாரேன்னு சொல்லியிருக்கேன்.
முதல்ல அப்ப எல்லாம் பிளான் தானே?
ஏக்கா, நான் இங்க சாப்பிடக்கூடிய பிளானே கிடையாது. நான் எங்க மைனி வீட்டுக்காக போகணும்னு நினைச்சேன். நம்ம சிந்து இருக்கல்ல, குழந்தை உண்டாயிருந்தால, வளகாப்பு கூட நம்ம எல்லாரும் போனோம்.
ஆமா.
அவளுக்கு இன்னைக்கு குழந்தை பிறக்க போவுக்க, பிரசவ வலி வந்துட்டுன்னு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிருக்காவ. எங்க மைனி இங்க சாப்பிட வாங்கன்னு இன்னைக்கு விடிய காலத்துல தான் சொன்னாவ. அப்ப அவியலுக்கும் தெரியாது போல, திடீர்னு வலி வந்துன்னு இப்ப கூட்டிட்டு போயிருக்காவ. அதனால அவியலும் அங்க சாப்பாடு ஒண்ணும் வைக்க முடியல, நீ வெளியே பாத்துக்கன்னு சொல்லிட்டாவளா. அப்ப ராணி அக்கா வீட்டுல இருந்து பேசிட்டு இருந்தேன். உடனே ராணி அக்கா நேராயிட்டுல ஒரு ரெண்டு தோசை நானே சுட்டு தாரேன், இங்க சாப்பிட்டுட்டு போன்னு சொன்னாவளா. அதனால.
ஓ, அப்ப சாப்பிட்டுட்டு வந்தால நீ போயிருவியா ஆஸ்பத்திரிக்கு? பிள்ளை எப்ப பிறக்கும்னு தெரியல பத்தியா? டாக்டர் மாதிரி என்ன சொன்னாவளா?
ஒண்ணுமே தெரியலக்கா. எங்க அண்ணன் சொன்னது மட்டும் தான் தெரியும். பிரீத்தி ஆஸ்பத்திரியில இருக்கா, போயிருக்கு, செக் பண்ணி அவளாம் அப்படி இப்படின்னு சொன்னா. இனி கேட்க நீங்க மைனிட்டே இல்லைன்னா ஆல்வின்ட்டே கேட்டு பார்க்கணும்.
சரி சரி சின்ன பொண்ணு, பிள்ளை பிறந்தனா சொல்லு, நான் போன் அடிச்சு நாங்க எல்லாரும் சேர்ந்து வாரோம். நீ அங்கதானே இருப்பா?
ஆமா ஆமாக்கு, அதான் சீக்கிரம் போவணும் எனக்கு. நான் அதனாலதான் உட்காராம நின்னுட்டு இருக்கேன். சரி, எல்லாம் சாப்பிடுங்கன்னா நல்லா நல்லா இருக்கான்னு பிறகு சொல்லுங்க. போயிட்டு வரேன், உமாளுக்கு கொண்டு கொடுக்க போறேன்.
ஆ சரி சின்ன பொண்ணு போ.
என்ன போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, போயிட்டு வா, பாத்து போ.
பாத்தீங்களா எவ்வளவு பண்டம் வந்திருக்கு எனக்கு? ஜாலி. நான் ஒத்தைக்கு வத்தி அவ்வளத்தையும் சாப்பிட போறேன். உங்களுக்குலாம் ஒரு துண்டு கூட தர மாட்டேன். நல்லா பாத்துக்கிட்டே இருங்க.
ஐயோ, இவளுக்கு என்னாச்சு? சரியான பைத்தியம் முத்திட்டு போலயே. சியானா கூட இப்படி கிடையாதுமா, சின்ன பிள்ளைகளோட மேலதான் ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்கா.
கீச்சு, கீச்சு, கீச்சு. கையை கொடு மக்களே, அக்கா உனக்கு ஒரு விளையாட்டு சொல்லி தரேன். பருப்பு, பப்படம், பாயாசம், சோறு, கூட்டு, கீரை கடைஞ்சு, கீரை கடைஞ்சு, கீரை கடைஞ்சு. நம், நம், நம். அக்காக்கு ஒரு வாய், என் செல்லத்துக்கு ஒரு வாய், அம்மாக்கு ஒரு வாய், அப்பாக்கு ஒரு வாய். அடுத்து நறுக்கி கொடுக்க போலாமா? நண்டு வருது, நண்டு வருது. நல்லா இருக்கா பிள்ளைக்கு?
என்ன அக்காளும் தம்பி விளையாட்டு நடக்குது? கனி.
எத்தே வாங்க.
ஆ, உங்க அம்மா எங்க மக்கா?
எங்க அம்மா துணி மாத்திட்டு இருக்காவ, இப்ப வருவாவ.
ஏன் எங்க போறிய?
தம்பிக்கு தடுப்பூசி போடறதுக்கு ஹாஸ்பிடல் போகணும்னு சொன்னாவளா, அதான் நான் போகல. அம்மாவும் தம்பியும் மட்டும் போவாங்க.
ஓ, தடுப்பூசி போட போறாளோ? சரி சரி.
வா சின்ன பொண்ணு, காலையில மெசேஜ் போட்டு விட்டுருந்தேன் பாத்தியா?
ஆ பாத்தேன் பாத்தேன். நானும் thank you சொன்னோம்ல.
ஆமா சின்ன பொண்ணு, ஹாப்பி கிறிஸ்மஸ்.
சரி உமா, நேரு உங்களுக்கு தான் பண்டம் கொண்டு வந்திருக்கேன், கிறிஸ்மஸ் பண்டம்.
அப்படியே என்னதெல்லாம் இருக்குது?
என்ன தாரு, நீயே பாரு. என்ன சாப்பிடுங்க எல்லாரும்.
ஏ அம்மா நிறைய இருக்குவே. கேக் மட்டும் தான் வரும்னு நினைச்சேன், கூட என்னெல்லாமோ பலகாரம்லாம் வந்திருக்கு.
ஆமா சரி, ரூபா இருந்துச்சு அந்த அளவு வாங்கினேன் பாத்துக்க.
கொண்டா சின்ன பொண்ணு, thank you.
சரி சரி, நான் போயிட்டு வரேனே.
ஏம்டி கொஞ்ச நேரம் இருந்துட்டு போ, வந்த உடனே ஓடுவீங்க?
இல்ல உமா, சிந்துக்கு குழந்தை பிறக்க போவான், ஆஸ்பத்திரி கொண்டு போயிருக்குது. நான் அப்படியே ராணியக்கா வீட்டுல போய் சாப்பிட்டுட்டு அந்தால ஆஸ்பத்திரிக்கு போன பாத்துக்க, அதனால கிளம்பேன்.
அப்படியா? பரவாயில்ல, குழந்தை பிறந்தா சொல்லுன்னு என்ன பிள்ளைன்னு.
ஆ சரி உமா, கண்டிப்பா சொல்லு. நீ தடுப்பூசி போட பிள்ளைய கொண்டு போறியோ? எத்தனாவது மாசத்துக்குள்ளது?
15th மந்த்துக்குள்ளதுமா, 1.25 வயசுக்குள்ளது.
ஆ சரி சரி, போட்டுட்டு வா.
நான் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் போவேன். அவன் உறங்கிடக்கூடாதுல, அதனால அவனுக்கு மட்டும் துணியை மாத்தி விட்டேன். கனி விளையாடிட்டு இருப்பாள் அவன் கூட, அந்தால கொஞ்சம் வேலையே பார்க்கணும் பாத்துக்க. சரி அப்ப நீ போயிட்டு வா சின்ன பொண்ணு, பிறகு பாப்போம்.
ஆ சரி உமா, சரி.
எம்மா எனக்கு அச்சி முறுக்கு தாங்கம்மா, உள்ள கொண்டு வைக்க வந்து எடுத்துக்க. சரிம்மா. இரு, அம்மா வருவாவ.
ராணியக்கா.
எட்டி வாங்க உட்காருங்க. எங்க அம்மா இப்பதான் கேட்டாவ சின்ன பொண்ணத்தை வந்தாவளான்னு சொல்லிட்டு.
அப்படியேம்மா?
எம்மா, சின்ன பொண்ணத்தை வந்துட்டாவ.
இருமாக்கா, வரட்டு வரட்டு.
எட்டி, எல்லா வீட்லயும் கொண்டு கொடுத்துட்டு உடனே வந்துருவேங்க, நீங்க தோசையை சுட்டு வைங்கன்னு சொல்லிட்டு உன் பாட்டுக்கு போயிட்டா. அஞ்சு நிமிஷம் ஆயாச்சு ஒவ்வொரு வீட்லயும்.
எக்க வேற உடனே வர முடியுமா? எல்லாரும் இருங்க இருங்க அவ. அது அந்த கதையெல்லாம் விட்டுட்டு வந்தேன்.
தோசை ஆறி போயிட்டு. நீ சொன்னதை கேட்டு நானும் உடனே சுட்டு வச்சுட்டேன்.
பரவாயில்லக்கா, ஆறி இருந்தா என்ன, எப்படியாவது இருந்தாலும் போதும். சாப்பிடுறதுக்கு ஏதாவது இருந்தா போதுங்க. கொண்டாங்க.
நான் அப்ப சாப்பிடு.
ம், போதும் போதும்.
ரெண்டு தம்பி வச்சிருக்கேன், கூட ஒண்ணு சுட்டு எடுத்துட்டு வரேன் சூடா.
இருக்கட்டுக்கா, வேண்டாம்.
கிறிஸ்மஸ் அன்னைக்கு கறிலாம் எடுத்து சாப்பிடணும்னு ஆசையா இருந்திருப்பா, இப்படி ஆயிப்போச்சே.
எங்க காரியெல்லாம் என்னைக்கு தின்னுட்டு போனா? இன்னைக்கு ஒரு சின்ன பிள்ளைய பார்க்க போறோம், அதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் நான் வேற. கிறிஸ்துமஸுக்கு கறி எடுக்கல, எனக்கு யார் அடிக்க போறா?
அதுவும் சரிதான். சரி, சாப்பிட்டுட்டே இரு, ஒரு டீயை போட்டு கொண்டு வரேன்.
ஆ, டீ எடுத்துட்டு வந்துருங்க. எனக்கு சாப்பிட்ட உடனே சூடா ஒரு கப் டீ குடிக்கணும், அதான் ரொம்ப பிடிக்கும்.
ம், எடுத்துட்டு வரேன். எது உங்களுக்கு அப்படிதான் பிடிக்குமோ? எனக்கும் அப்படிதான். உடனே ஒரு டீ குடிக்கணும், அப்பதான் ஒரு ஃபுல் ஃபீலா இருந்த மாதிரி இருக்கும்.
அப்படியே மக்கா? ஆனா அப்படியே குடிக்கவே கூடாதான் தெரியுமா?
ஆமா, நானும் ஒரு நியூஸ்ல பார்த்தேன் எப்படி குடிக்க கூடாதுன்ட்டு.
என்ன சொன்னா என்ன, நம்மளுக்கு பிடிச்சது செய்யணும், அவ்வளவுதானே மக்கா?
ஆமாத்த. எடி, பிளேட்டை காட்டு.
என்னதுக்கு இது? டீ போட போறேன்ட்டு துவாசி சுட்டு எடுத்துட்டு வந்திருக்கிறியே.
நல்ல பல்லாரிலாம் சின்ன சின்னதா வெட்டி இட்லி பொடியெல்லாம் தூவி உனக்கு ஒரு ஊத்தாப்பம் கொண்டு வந்திருக்கேன். டீ சாப்பிட்டு பாரு, டேஸ்டா இருக்கும்.
என்னதுக்கு எனக்காண்டியே போட்டு செஞ்சிய?
ஆமா சின்ன பொண்ணு, நீ சாப்பிட வருவானே வேற ஏதாவது வச்சிருப்பேன். வெறும் சட்னியை மட்டும் தானே அரைச்சு வச்சிருக்கேன். இதை போட்டு தரதுக்கு எனக்கு மனசே இல்ல. வேற என்னத்தை செய்யணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அந்த ஒரு பல்லாரியை வெட்டி தோசையில போட்டு அந்த இட்லி பொடியும் தூவி தந்தாச்சு. டேஸ்டா இருக்கும்ல, ஒண்ணே ஒண்ணு சாப்பிடு. நல்ல நெய்யெல்லாம் ஊத்திருக்கேன்.
ஏக்கோ, இவ்வளவுத்துக்கு சுவாறு போடதே பெருசுக்க, அதுக்குன்னு இப்படி வித விதமா எனக்கு தரணும்னு என்ன இருக்குது? உங்களை மாதிரி ஒரு ஆள் இந்த உலகத்திலே பார்க்க முடியாது.
அப்படி இல்ல மக்கா, கொடுக்கவேலுக்கு நிறைவா கொடுக்கணும், இல்லைன்னா கொடுக்க கூடாது. அதான் என்னோட இது.
சரி சரி, வைங்க வைங்க.
ம், நல்லா சாப்பிடு. சட்னி ஏதாவது வேணா கேளுன்னு, நான் அந்த டீ அடுப்புல இருக்கு, போய் பார்த்துட்டு வரேன்.
ம், சரிக்கா. ஆமா ஏக்கா, சந்தியாளுக்கு?
அவளுக்குலாம் ஒண்ணு வேண்டாம், சட்னி வச்சு தும்பா. பாத்தியில எங்க அம்மையே இப்படிதான் நம்மள ஏதாவது ஒரு நோஸ் கட் பண்ணி விட்டுருவாவ.
ஆமா, படக்குன்னு சொல்லிட்டு போறத பாரு.
ம்ம்.
சிந்துமா, என்னம்மா ரொம்ப வலிக்குதா?
ஆமா, ட்ரிப்ஸ் வேற போட்டுட்டு இருக்காங்களா. இது பெயின் வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்குள்ள ட்ரிப்ஸ் தான் போல. இது போட போட ரொம்ப வலிக்குங்க.
சரி சரி, பயப்படாத, நான் உன் கூடவே தான் இருப்பேன் என்ன?
ம், சரிங்க. என்ன சொன்னாங்க டாக்டர் உங்ககிட்ட?
டாக்டர் சொன்னாங்க இன்னைக்கு ஈவினிங்குள்ள குழந்தை பிறந்துரும், நார்மல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீ கொஞ்சம் வலியை தாங்கிக்கோ சிந்துமா.
ம், சரிங்க. என்னால முடியலங்க. இதுவே என்ன வலிக்கு. ஈவினிங் வேற ஆகுமா இனி?
ஆமாம்மா, ஒரு சிலருக்கு 2 நாள்லாம் ஆகுமா. உனக்கு ஈவினிங்கே பிறந்துரும்னு டாக்டரே சொல்லியிருக்காங்கல்ல, அதனால சீக்கிரம் அந்த மேம் எப்படியுமே ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ம், சரி சரி.
சரி, நான் கிட்டவே நிக்கவா?
ம், சரிங்க. சாப்பிட தான் கூடாதுன்னு சொல்லியா ஒண்ணுமே.
ஆமாம்மா, உனக்கு ட்ரிப்ஸ் போயிட்டு இருக்குல்ல, அதுலயே உனக்கு தேவையான சத்தெல்லாம் உடம்புக்கு போயிடும்.
தாகமா இருக்கே.
ஆ, நான் நர்ஸ்ட்ட கேக்க என்ன தண்ணி குடிக்கலாமான்னு.
ம், கேளுங்க.
கடவுளே, சீக்கிரம் குழந்தை பிறந்துருட்டு. அண்ணி, அண்ணி, வாங்க. ஆ, சிந்து எங்க இருக்கா? அவள அங்க கேஷுவாலிட்டில வச்சிருக்கு. ட்ரிப்ஸ் போட்டுட்டு இருக்காவ. இப்ப ரூமுக்கு விடல. ரூம் மட்டும் நம்மளுக்கு தந்திருக்கு, நம்ம இருக்கிறதுக்காண்டி. அப்படியா? எப்போ வலி வந்துச்சு? எப்போ ஆஸ்பத்திரிக்கு வந்திய? நாங்க சர்ச்சுக்கு போயிட்டோம். மருமக மட்டும் வீட்ல இருந்தாவல்ல. ஒரு 2 மணிக்கு லேசா வலிக்குன்னு சொல்லிருப்பா போல. மாறி அதுக்கப்புறம் நாங்க வந்தோடனே ரொம்ப வலிக்குமா அப்படி இப்படின்னால, சரி ஆஸ்பத்திரி வந்து பாப்போன்ட்டு வந்தோம். வந்து செக் பண்ணா பிரசவ வலின்னு தான் சொல்லிட்டாவ. அதனால நார்மல் பண்ணிடலாம், சாயங்காலத்துக்குள்ள குழந்தை பிறந்திருக்கும்னு சொல்லியிருக்காவ மைனி. அப்படியா? ரொம்ப சந்தோஷம். நானும் ஆபரேஷன் ஆபரேஷன் எதுவும் சொல்லிருவாப்ல நினைச்சேன். இப்ப எல்லாருக்கும் ஆகும்னா ஆபரேஷன் பண்ணி முடியாவல்ல, அதான் பயந்துட்டே இருந்தேன். டாக்டரே நார்மல் பண்ணிடலாம்னு சொல்லிட்டாவல்ல, சந்தோஷம் தான். ஆமா, அந்த வலியில எங்களுக்கு அந்த ஒண்ணுதான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. ஆனாலும் அவ என்ன சொல்லியாலோ தெரியல, ரொம்ப வலிக்கும்ல இனி போக போக. ப்ரேயர் பண்ணிக்கிடுவோம், பிள்ளைக்கு ரொம்ப வலிக்காம சீக்கிரமா குழந்தை பிறந்துட்டு. ஆமா, அதான் நானும் பயந்துகிட்டே இருக்கேன்.
ஆ, அத்தை எங்க போனாவ?
அவ எங்க வெளியே தான் மாப்பிள்ளை கூட நின்னவ.
ஓ, அப்படியா?
சரி, நான் போய் ஆல்பினை பார்த்துட்டு வந்துறேன்னு. ஆ சரி, பார்த்துட்டு ரூமுக்கு வாங்க, நம்ம ரூம்ல இருந்துக்கிடலாம். ஆ சரி அண்ணி, எங்க வாங்க.
ஆ, சிந்து இப்ப பார்க்க விடுவாங்களா?
அது தெரியல, நாங்க கொஞ்சம் முன்னாடி பார்த்துட்டு வந்தோம். நீங்க வேணா கேட்டு பாருங்க, விடுவாவ.
ஆ சரி, நாங்க கேட்டு பார்க்கப்போம்.
என்னன்னு சிரிச்சிட்டு போற. ஆமா, நம்ம தான் பிள்ளைய பெத்தவிய, நம்மளுக்கு தான் அந்த வலி இருக்கும். அவளுக்கு என்ன இருந்தாலும் மருமகன் தானே இருக்கும். அதனால சிரிக்க தான் செய்வா, அவளுக்கு வாரிசு வரப்போன்னு. நானே நம்ம பிள்ளைங்க வலியோட துடிச்சிட்டு கிடக்காளேன்னு சொல்லியே சுகப்பிரசவம் கேட்டோன்னு என்ன சிரி வந்துட்டு. சுகப்பிரசவம்னா சும்மாயா? அதுவும் என்ன கஷ்டம். சரி விடுங்கம்மா, அதெல்லாம் போட்டு பெருசுபடுத்தாதுங்க. இவ்வளவு தூரம் நம்ம பிள்ளைய நல்லா பாத்துக்கிட்டதே பெரிய விஷயம். ஒவ்வொரு வீட்டு வேலை என்ன கஷ்டப்படுத்தியாவ, அதுக்கு இவிய கொல்லாம் தானே. ஆமா ஆமா, அது பரவாயில்லதான்.
சிந்துமா, நான் எந்திரி.
ஆ, எப்படிங்க எந்திரிக்க? லேசா தலைய வேணா தூக்கட்டா?
ஆ சரி, கொஞ்சோண்டு குடின.
கொஞ்சம் தான் குடிக்கணுமாமா?
ஆமா, கொஞ்சம் மட்டும் குடுங்கன்னு சொன்னாங்க.
ம், ஆ.
போதுமா?
ம், போதும் போதும்.
ஆல்பினே, ஆ எப்போ?
சிந்துமா. ஆ அத்தை, எப்போ வந்திய? இப்போ இந்த மக்களே வந்திருக்கோம். இப்போ எப்படிமா இருக்கு பிள்ளைக்கு? வலியா தான் இருக்குதே, விட்டு விட்டு வலி வந்துட்டே இருக்கு பார்த்துடுங்க. ம், அப்படிதான் இருக்குமா, கொஞ்ச நேரம் பொறுத்துக்க. சாயங்காலத்துக்குள்ள பிள்ளை பிறந்துருன்னு சொல்லியிருக்காவல்ல, அதுக்கப்புறம் நல்லா ஃப்ரீ ஆயிடலாம். அதுவும் சுகமா பெத்தெடுத்துருவா. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வலி இருக்காதுல்ல ரொம்ப. ம், ஆமா.
ஆனா ரொம்ப கஷ்டப்படியாம இப்படி கஷ்டப்படுறத பார்த்தா பேசாம ஆபரேஷன் பண்ணிடலாமான்னு தான் தோணுது எனக்கு.
இல்ல சும்மா இரு. இது முதல்ல கஷ்டம் கொஞ்ச நேரம். மாறி குழந்தை பிறந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் தான் கொஞ்சம் இதா இருக்கும், மாறி சரியாயிடலாம். ஆபரேஷன் பண்ணா 3 மாசத்துக்கு மாதிரி எந்திக்க முடியாதுல, ரொம்ப கஷ்டமா இருக்கும். குனிஞ்சே தான் நடக்க மாதிரி இருக்கும். அந்த தையல் போட்ட இடத்துல என்ன சுருக்கு சுருக்குன்னு வலிக்கும் தெரியுமா?
ஆமா, நீயும் உங்க தம்பியும் சுகமா பிறந்துட்டிய. உன் தங்கச்சிக்கு பிறக்க முடியாம ஏதோ கொடி சுத்திட்டு அப்படி இப்படின்ட்டு ஆபரேஷன் தானே உங்க அம்மிக்கு பண்ணாவ. அவ என்ன கஷ்டப்பட்டா தெரியுமா? உங்க ரெண்டு பேரையும் பார்க்கணும், மாதிரி அந்த சின்ன பிள்ளையும் பார்க்கணும், என்ன கஷ்டப்பட்டா. அதனால கொஞ்ச நேரம் என்னம்மா வலி, பொறுத்துக்க மக்களே.
ஆ சரி மாமா.
எப்ப எப்படி இங்கதான் இருப்பீங்களா இல்லைன்னா வீட்டுக்கு போறீங்களா? ஏன் இங்கதான் இருப்போம். ஏன் இல்லப்பா, சாயங்காலம் தானே குழந்தை பிறக்கும்னு சொன்னாவ. நீங்க தான் பொம்மியும் அல்ஜுனும் வீட்டுல தனியா இருப்பவளன்னு பாத்தேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. எங்க பக்கத்து வீட்டுல இருந்து முருகேஸ்வரி அக்கா இருக்காவல்ல, அவகிட்ட சொல்லிட்டு வந்தாச்சு. அவிய மத்தியானம் சாப்பாடு நான் கொடுத்துக்கிட்டே பாத்துக்கிட்டேன்னு சொல்லியாச்சு. அதனால குழந்தைலாம் பிறந்ததுக்கு அப்புறம் இங்க இருந்துட்டு ராத்திரி வேணா வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வர வேண்டியதுதான். பிள்ளை இவ இங்க இருக்கும்போது நான் அங்க போய் இருந்து என்ன செய்ய போறேன்? எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கும் வீட்டுல இருந்தா. <laughs> சரி அத்தை, ஒன்னும் கவலைப்படாத மக்களே. அத்தை வெளியே தான் இருப்பேன், என்ன ப்ரேயர் பண்ணிக்கிட்டே நல்லபடியா சுகமா குழந்தை பிறந்துரும். ஆ சரி சரி.
சரிம்மா, அப்ப வெளியே வெயிட் பண்றீங்களா? உள்ள நிறைய பேர் வரக்கூடாதுன்னு சொல்லி முதல்லயே சொன்னாவுமா.
ஆ சரி மக்கா, நான் வெளியே இருக்கோம். எங்க வாங்க வெளியே போவோம்.
ஆ பாத்துக்க சிந்து.
ஆ சரி மாமா சரி. ஏங்க இவிய எவ்வளவு இதா பேசிட்டு போறாவ. எங்க அம்மாவும் பாட்டியும் வந்து நின்னு அழுததுல எனக்கு கூட கொஞ்சம் பயம் வந்துட்டு, ஐயோ ரொம்ப கஷ்டப்பட்டுருவோமோன்னு. இவிய வந்து பேசிட்டு போனோடனே கொஞ்சம் இதா இருக்கு உற்சாகமா.
ஏதோ ஒண்ணு நீ சிரிச்சா போதம்மா, எவ்வளவு நேரம் கழிச்சு நீ சிரிக்கிறத பாக்கி. ஏ சின்ன பொண்ணு, எந்த ரூம்ல வச்சிருக்குவு?
எங்க சிந்து வேற எங்கேதான் இருக்காளாம். அவளை இன்னும் ரூமுக்குலாம் கொண்டு போகல. ஐயோ வீட்டால தான் ரூம்ல இருப்பாவ. நான் அதனால ரூம் நம்பர் கேட்கல. இங்க எங்க மைனி வந்திருப்பாவ, நான் போன் அடிச்சு கேட்டு பாக்கி.
சின்ன பொண்ணு.
என் மைனி இங்கதான் நின்னீல?
ஆமா, சிந்து இங்கதான் வச்சிருக்கு இந்த கேசுவாலிட்டின்னு சொல்லிட்டு. அதனால போய் பார்த்துட்டு வருவோம். இப்பதான் பிள்ளைய பார்த்துட்டு வரோம்.
பிள்ளைய பாத்துட்டு வரீங்களா? பிள்ளை பிறந்துட்டு.
பிள்ளைனா நான் மருமகளை சொல்லியே.
ஏம்மா மருமோளே உங்களுக்கு பிள்ளையா?
அப்படி சொல்லி பழகிட்டேன்.
மைனி நம்பி பார்க்கலாமா?
ஆ சும்மா ட்ரிப்ஸ் தான் போட்டுட்டு இருக்காவுமா, போய் பாரு.
ஆ சரி மைனி, எங்க வாங்க அவளை பார்த்துட்டு வந்துருவோம்.
ஆ வா வா.
எங்க காலையில இருந்து சாப்பிடல. இங்க இந்த ஹாஸ்பிடல் கேண்டீன்ல போய் ஒரு 4 இட்லி வாங்கிட்டு வாங்கங்க.
அங்கே உட்கார்ந்து சாப்பிட்டு வந்துடலாம் விஜயா. சின்ன பொண்ணு பார்த்துட்டு அதுக்குள்ள வந்துருவா.
சரி அப்ப போவோமா?
ஆ வா வா.
ஏதாவது ஒண்ணா போன் அடிப்பா.
ஆமா போன் அடிக்கிட்டு நம்ம போய் சாப்பிட்டுட்டு வந்துருவோம்.